இஸ்ரேலிய படைகளுக்கும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையில் முழு அளவிலான யுத்தம் ஆரம்பமாகலாம் என்று பரவலாக கூறப்பட்டு வருகின்ற நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நசரல்லா கடந்த வாரம் விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை உலகத்தின் கவனத்தை பரவலாக ஈர்த்து வருகின்றது. இஸ்ரேலுடன் ஒரு யுத்தம் ஏற்பட்டால் எந்தவித வரையறையோ அல்லது எந்தவித விதிமுறைகளோ இல்லாமல் இஸ்ரேலுடன் ஹிஸ்புல்லாக்கள் யுத்தத்தை மேற்கொள்ளுவார்கள் என்று அவர் அறைகூவல் விடுத்திருந்தார். இஸ்ரேல் மீது தரை வழியாக மாத்திரமல்ல, வான்வழியாகவும் கடல் வழியாகவும் கூட தாக்குதல் நடத்துவோம் என்றும் எச்சரித்துள்ளார் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நசரல்லா. அவர் ஒருபடி மேலே சென்று சைப்ரஸ் நாடு இஸ்ரேலுக்கு தளம் கொடுத்தால் சைப்ரஸ் மீதும் தாக்குதல் நடத்துவோம் என்றும் அவர் கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இது இவ்வாறு இருக்க, ஹிஸ்புல்லாக்களின் ட்ரோன்கள் இஸ்ரேலின் ராணுவ தளங்கள் உட்பட இஸ்ரேலில் உள்ள சில கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசங்களை படம் பிடித்திருந்த வீடியோக்களையும் வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது ஹிஸ்புல்லா அமைப்பு. அத்தோடு ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் முழு அளவிலான ஒரு யுத்தம் மூண்டால் ஈராக் மற்றும் சிரியாவில் உள்ள பெருமளவிலான சியா முஸ்லிம் துணைப்படைகள் இஸ்ரேலுக்கு எதிராக களம் இறங்கும் என்றும் எச்சரிக்கைகள் வெளியாகி வருகின்றன. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் உயிரை அர்ப்பணித்து புனித போரை செய்யவல்ல இந்த பிரிவினர் லெபனானுக்குள் நுழைந்தால் லெபனானில் களமிறங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற இஸ்ரேலிய படைகளுக்கு நிச்சயம் மிகுந்த சவாலாக இருப்பார்கள் என்றும் கூறப்படுகின்றது. அதேபோன்று யெமனில் நிலை கொண்டபடி செங்கடலில் பயணிக்கும் வர்த்தக கப்பல்களின் கண்களில் விரல்களை விட்டு ஆட்டிக்கொண்டிருக்கின்ற ஹுத்தி அமைப்பினரும் இஸ்ரேலின் நிலைகள் போன்ற மாதிரிகளை உருவாக்கி சண்டை பயிற்சிகளில் ஈடுபடுவது போன்ற வீடியோக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். ஒரு மிகப்பெரிய ஆபத்து இஸ்ரேலை சூழ்ந்து வருகின்றது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஹிஸ்புல்லா என்பது ஹமாஸை விட பல மடங்கு பலம் வாய்ந்த ஒரு ஆயுத அமைப்பு. உலகிலேயே அதிக அளவிலான நவீன எறிகணைகளை தனதாக வைத்துள்ள ஒரு ஆயுத குழு என்றால் அது ஹிஸ்புல்லா மாத்திரம்தான். இப்படிப்பட்ட ஹிஸ்புல்லாக்களையும் ஷியா பிரிவு ஆயுத குழுக்களையும் இஸ்ரேலிய படைகள் சமகாலத்தில் எப்படி சந்திக்கப் போகின்றன என்பது போரியல் ஆய்வாளர்கள் மத்தியில் பரவலாக எழுப்பப்பட்டு வருகின்ற மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றன.
ஹிஸ்புல்லா அமைப்புடன் முழு அளவிலான ஒரு யுத்தம் மூளும் பட்சத்தில் 3 நாட்களில் இஸ்ரேலின் மின்சாரம் துண்டிக்கப்படுவதற்கான சாத்தியம் இருப்பதாக இஸ்ரேலிய மின்சார சபை அறிவித்துள்ளது. காசா விடயத்தில் இஸ்ரேல் குறித்த இலக்குகளை 8 மாத கடுமையான யுத்தத்தின் பின்னரும் கூட அடைய முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிய படைகள் 1.5 லட்சம் எறிகணைகளையும் நன்கு பயிற்றப்பட்ட உறுப்பினர்களையும் தனதாக கொண்டுள்ள ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புடன் ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பது இஸ்ரேல் படைகளை பொறுத்தவரையில் மிகவும் கடினமான ஒரு இலக்கு என்றே கூறுகின்றார்கள் சில மேற்குலக ஆய்வாளர்கள். இவை அனைத்திற்கும் மேலாக ஹிஸ்புல்லாவுடன் இஸ்ரேல் ஒரு யுத்தத்தை முன்னெடுத்தால் அதில் அமெரிக்காவின் உதவி இருக்க மாட்டாது என்பதை அமெரிக்கா இஸ்ரேலிடம் தெளிவாக தெரிவித்துள்ளதும் இங்கு நோக்கத்தக்கது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் மிகவும் இறுக்கமான நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, மிகுந்த சவாலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன செய்ய போகின்றது இஸ்ரேல்? இந்த இடத்தில் எனது மனதில் எழுகின்ற சில கேள்விகளை எமது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஹிஸ்புல்லா என்கின்ற அமைப்பு தொடர்பாகவும் ஹிஸ்புல்லாவின் தலைவர் வெளியிட்டு வருகின்ற அறைகூவல்கள், எச்சரிக்கைகள் போன்றவற்றை அடிப்படையாக வைத்தும் எனது மனதில் எழுந்து வருகின்ற இந்த கேள்விகள் நிச்சயம் உங்களது சிந்தனைகளிலும் பிரதிபலிக்கும் என்றே நான் நம்புகின்றேன். முதலாவது, ஹமாஸை விட பல மடங்கு பலம் வாய்ந்த ஒரு இராணுவ கட்டமைப்பு தான் ஹிஸ்புல்லா. ஆளணி விடயங்களிலும் சரி, ஆயுதங்களை பொறுத்தவரையிலும் சரி, பயிற்சி திறமை போன்றவற்றிலும் சரி, ஹமாஸை விட பல மடங்கு பலம் வாய்ந்த கட்டமைப்பை தமதாக கொண்ட ஒரு அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. அப்படி இருக்க அக்டோபர் 7 ஹமாஸ் செய்ததை போன்ற ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மீது எதற்காக ஹிஸ்புல்லாக்கள் இதுவரை செய்யவில்லை? இத்தனைக்கும் காசாவில் இருப்பது போன்ற கடுமையான பாதுகாப்பு சுவர்கள் எல்லாம் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இல்லை. ஹமாஸை போன்று நாலாபுறமும் அடைக்கப்பட்ட ஒரு பிரதேசத்திலும் ஹிஸ்புல்லாக்கள் இல்லை. அப்படி இருக்க இதற்காக ஹமாஸ் செய்தது போன்ற ஒரு பாரிய அழித்தொழிப்பு நடவடிக்கையை இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் இதுவரை மேற்கொள்ளவில்லை? ஹமாஸுக்காவது காசாவில் வாழும் பலஸ்தீன மக்களை நிர்வகிப்பது, காசாவின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, காசா உட்கட்டமைப்பை பார்த்துக் கொள்வது என்று பல பொறுப்புகள் இருந்தன. ஆனால் ஹிஸ்புல்லாக்களுக்கோ லெபனானில் அப்படி எதுவுமே கிடையாது. 24 மணி நேரமும் இஸ்ரேலை எப்படி அழிப்பது என்கின்றதான யோசனை மட்டும்தான்.
ஈரான் வழங்குகின்ற ஆயுதங்களையும் உணவையும் நிதியையும் வைத்துக் கொண்டு இஸ்ரேலை அழிப்பது எப்படி என்று திட்டமிட்டுக் கொண்டிருப்பது மாத்திரம்தான் ஹிஸ்புல்லாக்களின் முழு நேர வேலை. அப்படி இருக்க ஹமாஸ் செய்தது போன்றதான ஒரு அதிரடி தாக்குதலை இஸ்ரேல் மீது ஏன் இதுவரை மேற்கொள்ளவில்லை ஹிஸ்புல்லா? ஹிஸ்புல்லாக்களிடம் பாலிஸ்டிக் மிசைல்ஸ், குரூஸ் மிசைல்ஸ் மற்றும் இலக்குகளை குறிபார்த்து தாக்கி அளிக்கக்கூடிய பிரசிடென்ட் கைடட் மிசைல்ஸ் உட்பட 1,50,000 ஏவுகணைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதைவிட தடையில்லாத வழங்கல்கள், காயப்பட்டவர்களை எங்கு வேண்டுமானாலும் நகர்த்தி வைத்தியம் பார்க்கக்கூடிய வசதிகள் என்று ஏராளம் அனுகூலங்கள் இருக்கின்றன ஹிஸ்புல்லாக்களுக்கு. இப்பொழுது இஸ்ரேல் மீது தமது பலம் வாய்ந்த ஏவுகணைகளை கொண்டு தாக்கி அழிக்கப் போவதாக அறைகூவல் விடுக்கும் ஹிஸ்புல்லாக்கள் காசா யுத்தத்தில் முழுவதுமாக இஸ்ரேலிய படைகள் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் ஏன் அதனை செய்யவில்லை? இஸ்ரேலின் தெற்கே நடைபெற்றுக் கொண்டிருந்த காசா யுத்தத்தில் இஸ்ரேலிய படைகளின் பல பெட்டாலியன்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கடந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் ஹிஸ்புல்லாக்கள் ஒரு முழு அளவிலான யுத்தத்தை முன்னெடுத்திருந்தால் இஸ்ரேல் மிகுந்த தடுமாற்றத்திற்கு உள்ளாகி இருக்கும், பலத்த இழப்புகளை சந்தித்திருக்கும், ஒருவேளை கடுமையான தோல்வியை கூட சந்தித்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அரிய சந்தர்ப்பத்தை எதற்காக ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்தி இருக்கவில்லை? இஸ்ரேலின் பல பகுதிகளில் ஹிஸ்புல்லாக்களின் ட்ரோன்கள் பறந்து படம் பிடித்த காட்சிகள் பலவற்றை வெளியிட்டு வருகின்றார்கள் ஹிஸ்புல்லாக்கள். இஸ்ரேலின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு மேலெல்லாம் ஹிஸ்புல்லாக்களினால் மிக இலகுவாக பறக்க முடிகின்றது என்றால் எதற்காக அவர்களால் இஸ்ரேலின் அந்த கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இலக்குகள் மீது இதுவரை ஒரு தாக்குதலை கூட மேற்கொள்ள முடியவில்லை? இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறிமுறைகளை மீறி ஹிஸ்புல்லாக்களின் ட்ரோன்கள் இஸ்ரேலின் முக்கியமான நிலைகள் மீது பறந்து அவற்றினை படம் பிடிக்கக்கூடிய வசதிகள், வாய்ப்புகள் ஹிஸ்புல்லாக்களிடம் இருந்தால் அந்த இராணுவ ரகசியத்தை அவர்களே எதற்காக பகிரங்கப்படுத்துகின்றார்கள் உலகிற்கு? எதிரியின் நிலைகள் மீதான தனது ரகசிய ஊடுருவல் வழிமுறைகளை ரகசியமாகவே வைத்திருந்தால் தானே ஒரு யுத்தத்தின் போதோ அல்லது ஒரு தேவையின் போதோ அந்த நிலைகள் மீது ஊடுருவி தாக்குதல் நடாத்த முடியும். அப்படி இருக்க எதற்காக ஹிஸ்புல்லாக்கள் அதனை பகிரங்கப்படுத்தி வருகின்றார்கள்? அக்டோபர் 7ஆம் தேதிய தாக்குதலில் ஹமாஸினால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடிந்ததற்கு முதற் காரணம் அவர்கள் ரகசியம் பேணியதுதான்.
ஹமாஸின் தாக்குதலுக்கான பயிற்சிகள் பற்றியோ, தாக்குதலுக்கு பயன்படுத்திய ஆயுதங்கள் பற்றியோ, தாக்குதல் திட்டம் பற்றியோ தாக்குதல் நடைபெறுவதற்கு முந்தைய கணம் வரை அவர்கள் வாயை திறக்கவில்லை. ஒரு வருடத்திற்கும் அதிகமான காலமாக அவர்கள் மேற்கொண்டு வந்த அந்த தாக்குதல் தயாரிப்பு பணிகளில் ஒன்று கூட தொலைபேசியிலோ அல்லது தொலைத்தொடர்பு கருவிகளிலேயோ பேசப்படவே இல்லை. வெறும் வாய்வழியான பேச்சில் மட்டுமே திட்டங்கள், பயிற்சிகள் பற்றிய விவரங்கள் பரிமாறப்பட்டிருந்தன. இஸ்ரேல் போன்ற நவீன இராணுவ பாதுகாப்பை முறியடித்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை ஹமாஸினால் பெற முடித்ததற்கு அவர்கள் ரகசியம் காத்ததுதான் முதலாவது காரணம். ஆனால் ஹிஸ்புல்லாக்களை எடுத்து நோக்கினால் இஸ்ரேல் மீது அவர்கள் எப்படி தாக்கப் போகின்றார்கள், எந்தெந்த வழிகளில் அவர்களது நகர்வுகள் இருக்கப் போகின்றன, யார் யாரெல்லாம் ஹிஸ்புல்லாக்களுக்கு துணையாக வரப்போகின்றார்கள், எப்படி எப்படியான ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது அவர்கள் ஏவப் போகின்றார்கள் என்றெல்லாம் தொடர்ந்து பகிரங்கமாக கூறிக்கொண்டே இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏன் இஸ்ரேலுடன் யுத்தம் புரிவதை விட தமது பலம் பற்றிய அச்சத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இஸ்ரேலுடனான யுத்தத்தை தவிர்ப்பதற்கு ஒருவேளை ஹிஸ்புல்லாக்கள் விரும்புகின்றார்களா? கடந்த அக்டோபர் மாதம் முதல் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு அதிக அளவில் ஆன்டி டேங்க் மிசைல்ஸை பாவித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆன்டி டேங்க் மிசைல்ஸ் என்பது யுத்த தாங்கிகள் நகர்கின்ற போது அந்த தாங்கிகளை தாக்கி அழிப்பதற்காக வென்று விசேடமாக தயாரிக்கப்படுகின்ற ஏவுகணைகள். இஸ்ரேலின் யுத்த தாங்கிகள் முன்னர் லெபனானுக்குள் நுழைந்த போது இதுபோன்ற ஆன்டி டேங்க் மிசைல்ஸை பெருமளவில் பாவித்துத்தான் இஸ்ரேல் படையினருக்கு குறிப்பிட்ட அளவு சேதத்தை ஏற்படுத்தி இருந்தார்கள் ஹிஸ்புல்லாக்கள். இஸ்ரேலின் யுத்த தாங்கிகள் லெபனானுக்குள் நுழைந்தால் தாக்குதல் நடத்துவதற்கு பயன்படுத்த வேண்டிய தாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை இதற்காக எல்லையில் நடைபெறுகின்ற சிறு சிறு தாக்குதல்களுக்கு அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றார்கள் ஹிஸ்புல்லாக்கள். ஹிஸ்புல்லாக்களிடம் ஏராளமான ஆன்டி டேங்க் மிசைல்ஸ் இருக்கின்றன என்று இஸ்ரேலை அச்சப்படுத்தி இஸ்ரேலிய யுத்த தாங்கிகள் லெபனானுக்குள் நுழையக்கூடாது என்பதற்காகவா? அப்படியானால் இஸ்ரேலிய யுத்த தாங்கிகளை லெபனானுக்குள் நுழையவிட்டு அதன் பின்னர் அவற்றினை தாக்கி அழிக்கும் தந்திரோபாயத்தை ஹிஸ்புல்லாக்கள் மேற்கொள்வதற்கு விரும்பவில்லையா? இஸ்ரேலுடன் யுத்தம் ஆரம்பமாகும் முன்னரேயே ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கம் வகிக்கின்ற நாடான சைப்ரஸை எதற்காக வம்புக்கு இழுக்கின்றது ஹிஸ்புல்லா? ஐரோப்பிய ஒன்றியம் மூலம் இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை வழங்கி இஸ்ரேலுடனான யுத்தத்தை தவிர்ப்பதற்காகவா?
அண்மை காலமாக ஹிஸ்புல்லாக்கள் தரப்பில் இருந்து வெளிவருகின்ற அறைகூவல்கள், மிரட்டல்கள், எச்சரிக்கைகள் இவைகளை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது இஸ்ரேலுடன் ஒரு யுத்தத்தை நடாத்தி இஸ்ரேலை அழிக்கும் நோக்கம் ஹிஸ்புல்லாக்களுக்கு இருக்கின்றது என்பதை விட தாம் பலமாக இருக்கின்றோம் என்று கூறி இஸ்ரேலை மிரட்டி இஸ்ரேலுடனான ஒரு யுத்தத்தை தவிர்க்கின்ற ஒரு முயற்சியாகத்தான் அது தெரிகின்றது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?